வாடி ஏழை மக்கள் பட்டினியா கிடக்குது.
ஓய்.
ரொம்ப காலம் கஷ்டமாயி போச்சு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. என்ன சாப்பாட்டுக்கு போனா கூட கதை சாப்பிட்டு சாப்பிட்டே இருப்பாங்க. ஏய் மன்னார்ச்சனை இப்பதான் உலையில் வேறு போய் வரலாம்.
அது என்ன தெரியுமா, ஒரு ஊர்னா ஒரு 100 ஊர் 150 ஊர் இருக்குது.
என்ன ஆமா
இருக்குது.
நம்ம போட்டா ஒண்ணும் போய் போத்துல சின்ன எத்தனையோ பேர் போட போறாங்க.
ஆமா ஆமா,
ஆனா அவங்க வீட்டுல கொஞ்சம் மோட செஞ்சிருப்பாங்கடா, அதனால போட்டா சொல்லிருப்பாங்க. இருக்கிற வீட்டுல எடுத்து போய் சாப்பிடுறா.
நேற்று கவர்மெண்ட்டுக்கு போனேன், ஒரு மூட்டை துணி அயன் பண்ணி கொடுத்தேன். 3 மாசம் ஆகுது காசு.
நேத்து போனன்றா 3 மாசம் ஆகுது. டேய், நீ நாளைக்கு இல்ல நாளை வாங்கி போறப்பா, இப்ப எதுக்கு வந்துக்கிறீங்க?
இவன் பொய் சொல்லியே காலத்தை ஓடுறோம் பையன்.
எனக்கு 3 பொண்டாட்டி.
இவன் ஜென்மத்தை வச்சான் பாரு.
ஏடா
ஏண்டா நீ கட்ட கேட்டு உனக்கு 3 பொண்டாட்டியா?
ஆமா
ஆமா, அவனுக்கு வாழான்னு சொல்ல போறானே.
ஆ
நம்ம எல்லாம் ஒண்ணு கட்டி படாத அவஸ்தைப்படுறோம். இவன் 3 கட்டி எப்படி சமாளிப்பன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நான் சொல்றேன்பா, தப்பில்லை.
ஆஹா
உனக்கு 3 வாராப்பா, 5 மூணு கட்டிக்கோ.
ஆ
காரணம் தெரியுமா, நீ எங்களை மாதிரி வயசு கஷ்டப்பட்டு பொண்டாட்டி பிடிச்சி சோறு போட்டா உனக்கு வருத்தம் தெரியும்.
ஆமா,
ஊர் சோறு தூர கம்மியாடி பையா, ஒரு வீட்டுக்கு அவ்வளோ போட்டா கூட 100 வீட்டுக்கு என்ன ஆகுது?
யார் நானு?
என்ன ஆச்சு?
கணக்கே இல்லை.
வாரி வாரி போட்டுறாங்க பாரு.
ஏன்டா கொட்டாத, நீ 5 பொண்டாட்டி கட்டு போ, பரவாயில்ல.
ஆமா எனக்கு 3 பொண்டாட்டி. முதல் பொண்டாட்டி செத்துட்டா,
நல்ல புண்ணிய விதி.
நல்லா புடுது அம்மா போய் சேர்ந்துட்டாங்களே
இவன் எப்போ சாப்பிட்றான்?
அப்படி.
ரெண்டாவது பொண்டாட்டி இருக்கா, ரெண்டாவது பொண்டாட்டி இந்த பொட்டிக்காரன் தள்ளி போயிட்டான்.
வேற வேலை. டேய், எல்லாரும் அவரை கூட்டிட்டு சுத்தும் போதே எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு பெரிய ஆப்பா வச்சுக்கிறாரு.
இவனுக்கு
போனா போட்ட வீடு ரெண்டாவது பாட்டி வேணாம்.
மூணாவது பொண்டாட்டி ஒல்லியா உயரமா இருப்பான். நான் துணி மூட்டை தூக்கின்னு வருவேன். சின்ன மரம் 4 வாசல்ல 4 பொண்ணு உட்காந்து பேசுவான்,
அக்கத்து வீடு பக்கத்து வீடு எல்லாம் சேர்ந்து வாசல் உட்காந்து கும்பலா ஏதோ ஊரு கறி பேசுறாங்க.
பேசி நிற்பாங்க. நான் துணி மூட்டை தூக்கின்னு வரும்போது என் தலையை பார்த்த உடனே திமிரு ஏறி திண்ணை மேலே ஏறி உட்காருவான்.
அடே, அவ்வளோ மரியாதை. அதான் தான் மூணாவது பாட்டி இருக்குது.
அவ்வளோ மரியாதை. அது மட்டும் இல்லை, ஏன்டா இப்படி செய்யறேன்னு கேட்டா போதும், ஏன்டா பையானுவா.
சொல்லு. அடே, மரியாதை கிலோ கணக்கில் குறையுதப்போ.
இந்த மூணாவது பொண்டாட்டி அப்படித்தான் இருக்கும் உனக்கு மரியாதை.
ஆமா இருந்தாலும் நான் சாப்பாடு போயிருந்தா அம்மம்மா கூவும் போறீங்க, நீங்க போறீங்க, என்னை அவுத்து போட்டு
ஆ ஆ அம்மாமா
அம்மம்மா கூத்தூர் போடுங்க, நீங்க போடுங்க. அண்ணா காலையில வந்து 6 மணிக்கு பசியா தாங்க முடியல. இருந்தாலும் அண்ணா தலை விட்டு கல்யாணம்டா.
என்னடா? ஆமாடா டேய், எனக்கு கூட பத்திரிக்கை வந்துதுடா பாவி. அது நாளைக்கு கல்யாணம் மாமா என்ன இப்ப அவ்வளோ அவசரப்படுற?
துணி கொடுத்து ரெண்டு துணி போய்க்கணும்.
இதே சீக்கிரமா தோசை போட்டு காய் போட்டு எடுத்து போய் குடு.
மண்ணை நம்பி முருகையா மரம்.
ஐலண்டா ஐலண்டா பழத்தை நம்பி பலன் எதற்கு ஐலண்டா.
காலையில வந்தேன் 3 பொதி முட்டை எடுத்து வந்தேன்.
ஆமா,
இதை பத்தியா இந்த பக்கம் காயுது பத்தியா?
ஒரு மூட்டை இந்த பக்கம் போடுகிற.
சோமம் துண்டு எல்லாம் சக்கரம் இங்கே காயுது.
ஆமா ஆமா டேய்,
இந்த பக்கம் பாத்தியா? பாவாடை ஜாக்கெட்டு புடவைங்க இந்த பக்கம் காயுது.
நிறைய காய்டா.
இந்த பக்கம் பாத்தியா?
ஆமா ஆமா
இந்த பக்கம் பசங்க துணி பூரா காயுது.
காயுதா.
ஆமா தலை விட்டு துணி 2 துணி துவைச்சிட்டேன். எங்க காயுது ஒண்ணுமே புரியல.
டேய், அவர் வேற கல்யாணம் சொல்லிட்டார பாரு.
ஆமா நானு
சீக்கிரமா இடம் பார்த்து காய் போட்ட இங்க மடிச்சு வீட்டுல இருக்கும்போது தேய்ச்சி குடுறா.
ஆ அண்ணா கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சேன், இடம்
கண்டுபிடிச்சியா?
சீக்கிரமா போடுறா, கண்டுபிடிச்சுண்ணா
கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சா பட்டுன்னு போடு.
போடுறா.
உடம்பே சிலுக்குது பாரு. டேய், அட டேய், யாரா அப்படி எல்லாம் போடுவா பையா?
என்னண்ணா?
ஏண்டா என்ன பார்த்தா உனக்கு பாரம்பரிய தெரிஞ்ச டேய், யாரு அந்த உள்பாவோட சரியாவா துவைக்கிற மாட்ட கம்மியாடி பையன்.
நோ ஏன்னா நோ
ஒரே மூத்த நாத்து. டேய், எது பண்ண
டேய் டேய் சின்ன ஆனா உங்க அக்கால ஒய்ய இட்லி கொத்தி எத்தாது என் தலைமால் போட்டியாடா. டேய் மனுஷாளுங்க பாருங்க வித்தியாசம் தெரியலடா. எறா பையா டேய்.
சரி என்ன பசி தாங்க முடியல, உடம்பெல்லாம் பேஜார அடப்பா இருக்குது.
ஆ சரி, எவ்வளோப்பா?
ஒரு 150 வச்சுக்கணும். 150.
150? டேய் டேய், உன்னை நம்பி கொடுக்க முடியாதுடா.
ஏன்
நீ வாங்கின்னு ஓடி போடுவ. கம்யூனிட்டி பையன், உன்னை நம்பி கொடுக்க மாட்டேன், போடா.
என் பொண்டாட்டி வச்சுன்னு கொடு.
என்னப்பா? டேய், அட புறம்போக்கு பையா, ஏன்னா உனக்கு வாய் கூசுதாடா.
நோ
டேய், கஸ்டமர் வந்தா ஒரு ஆட்டோ விற்கலாம், மாட்டு விற்கலாம், நிலத்து கூட விற்கலாம்.
என்னண்ணா? ஆமா
ஆமா
இந்த மாதிரி மெத்த ஊழ கூட லோன் போட்டு அந்த கஷ்டத்தை போகலாம்.
ஆமா,
கொண்டாட்டி வச்சுன்னு கூடுன்றியா? டேய் டேய், நான் என்ன செத்து போராடுறேன் நான்.
யோ பொண்டாட்டி வச்சுக்கிறதா என் பொண்டாட்டி சாட்சியா வச்சுன்னு கொடுன்றேன்.
ஆ அப்படியாப்பா சொன்னாவன்?
உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டே கொடுக்குற, நீ வாங்கிக்கடா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம், என் பொண்டாட்டி சாட்சியா வச்சுன்னு கொடுப்பா.
ஆ சரிடா, உன் பொண்டாட்டி சாச்சியா வச்சுக்கிட்டு தான் 150 ரூபா கொடுக்குற, போடா.
நோ அதை பாத்தியா எடுத்து வச்சேன் பாரு.
எடுத்து வச்சா பாருங்கதா.
நான் போய் படுகிறேன்.
போ போ.
என் பொண்டாட்டி வந்தா பார்த்து அனுப்பு.
ஆ நான் பார்க்காத யாரு பார்க்க போறாங்க?
நீ வேறப்பா, ஆனா வழி பார்த்து அனுப்பி வைப்பா.
ஆ நீ சொல்லிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிற, நீ தானே பார்த்து அனுப்பாங்க. போடா. டேய் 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 கம்நாட்டி பையா, படுக்க அதை போடுகிற, மண்ணில் போய் படுக்கிற.
யோ, தூக்கத்துல எனக்கு வியாதி, துணி மேல படுப்பேன், உன்னிலே வந்து மண்ணு தரையில படுப்பேன்.
ஆ ஆ ஆ சரி.
அதனால முன்கூட்டியா நான் மண்ணில் படுத்தேன்னா உன்னிலே போய் ஆமா சரிண்ணா.
ஆ ஆ 3 ரூபாய் துணியில் பார்த்துக்க. எங்கன்னா பெறல்ற அந்த இடத்துல. நான் தனிப்பில்லா உழைக்கிறேன், ஒரு சுகமெல்லாம் பிழைக்கிறேன், நான் தாலி கட்டி வந்தவன் சரியா அடிக்கிறான், உதைக்கிறான், மெரிக்கிறான்,
நான் தனிமையிலா பழிக்கிறேன், ஒரு சுகமில்லா பிழைக்கிறேன். இந்த தாலி கட்டி வந்தவன் சரியாக
அடிக்கிறான், உதைக்கிறான், மெரிக்கிறான்.
சாராயும் குடிக்கிறான், சீமா போல பேசுறான். எங்க சாராயம் குடிக்கிறான், இல்ல சீமா போல பேசுறான். என்ன நீ கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
என்ன நீ கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான்.
என்ன நீ கேட்க போனா எட்டி எட்டி உதைக்கிறான். நான் தனிமையிலா உழைக்கிறேன், சுகமில்லா பிழைக்கிறேன்.
ஒரு சுகமெல்லாம் போய்க்கிறேன், நான் தாலி கட்டி வந்தவன் சரியா அடிக்கிறான், உதைக்கிறான், மெரிக்கிறான்.
காலையில போனா அந்த வாங்கி தொண்டு பையன், அந்த எந்த தொண்டு பையன், பொறிக்கு தொண்டு பையன், அந்த லக்காடி பையன், புறம்போக்கு பையன் ஒரு மூட்டை ஒன்று கட்டிட்டு போனான். எங்கத்தான் போனான்? எங்கன்னா குச்சி விட்டு ஆழ மரத்துல மேல இருந்துக்கிறானா? நாய் நக்கிதா? அவன் நாய் நக்கிதா தெரியல. யோ எங்க இருக்கிற? ஏமா பெரியவர, எங்க வீட்டுக்கார பார்த்தேன். ஏமா எங்க வீட்டுக்கார பாத்தீங்க? ஏமா அந்த ஆளை பார்த்தேன். என்ன பாத்தீங்களா? யாரோ ஒரு பெரிய மனுஷங்க அந்த ஆளுகிட்ட கேட்டா தெரியும் நினைக்கிறேன். யோ சித்துவா, அவரு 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 அவரு
இவ்வளோ பேர் ஜனத்துக்களை அவங்க சொன்னா நான் எப்படிம்மா அவுக்கிறது?
என்னத்தா என் தலையத்தான்.
இதான் அவர் அவருன்றிய. ஆ ஆ
யோ அவரை பாத்தியான்னு கேட்டியா?
ஓ அப்படி சொல்லாமா? நீ அவரு அவருன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
ஐயோ மாறி ஆகும் இருக்கு.
ஆ
இந்த வாயத்தான் மூணா
இரு, அது மூணாவது நீ கண்டிக்காத விடு.
இன்னும் கொஞ்சம் தான் ஊத்தி அப்படியே பாரு மேல போ. ஐயா
ஏமா உங்க வீட்டுக்காரர் தானே இங்கே தான் அலாடிங்க வந்தாருமா?
இருந்தா கேட்டாரா?
அலாடிங்க வந்தான், ஒரு 150 ரூபா வாங்கி போட்டாமா.
ஏ 150 குட்டியா நீ?
ஆமா.
ஐயா ஐயா ஐயா, எந்த ஜக்காத் மெட்டோ குத்தம் உக்காரு.
அண்ணா நீ உக்காருண்ணா.
நோய் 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 இந்த வார இரு வாரு
போனா உக்காருண்ணா, உக்காருண்ணா உக்காருண்ணா, போனா பின்னாடி போய் வேப்பல் கட்டணும் போனா.
அப்படியே எட்டி வண்டி ராஜா போ போ.
ஆ வாசல் போடாத.
என்னம்மா நான் ஏம்மா அவளை நம்பி கொடுக்குறேன்?
எதை நம்பி 150 குத்துனிய? வேற என்ன?
உன்னை நம்பி தான் கொடுத்துக்கிறேன்.
என்னது என்ன நம்பி 150 குத்தியா?
உன்னை நம்பி தான் கொடுத்துக்கிறேன். ஆமா,
யோ, எதுக்கு என்ன நம்பி குத்துக்கிற?
நீ வேலை தேடி கை பண்ணிட்டான்.
என் தலையைத்தான் என்ன வேலை செஞ்ச?
என்னம்மா? ஆனா நம்மளுக்கு கரும்பு தொடங்குது, நம்மளுக்கு கரும்பு தொடங்குது. அங்க நான் பில்லெல்லாம் நிறைய மணி.
சரி, அதான் அப்படியா? அந்த ஆள் எந்த பக்கம் சொல்லு.
இப்படியே போமா, இப்படியே போயிட்டு ஒரு முழு தோப்பு வரும்.
ஒன்றும் பேச முடியாது. முழு தோப்பு வருமா?
அது பக்கத்துல இது சவுக்கு தோப்பு வரும்.
என்ன வரும்? சவுக்கு தோப்பு.
சவுக்கு தோப்புன்னா உஷாரா போ. அது பக்கத்துல ஆறு வரும்.
பெரிய ஆறு ஒண்ணு வரும்.
ஆறுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு பாறை இருக்குது, பெரிய.
பெரிய வட்டப்பாறை ஒண்ணு இருக்கும்.
ஆமா, எடுத்து வச்சான் பாறை இருக்குது. அங்க போனீங்கன்னா உங்க வீட்டுக்கார குஞ்சி பத்துக்கிறான்.
லட்சி குனிந்து பத்துக்கிற சொல்லியா?
ஆமா,
எங்க இருக்குது வட்ட பாறை? எங்க இருக்குது அம்மா? ஏம்மா இந்த மலை மாடம் இருக்குதா? இந்த வட்ட பாறையா? இது மேல நின்று கூப்பிட்டு வாரேன் தானே. யோ மச்சான், டே பாடியா, டே போட்டே, எங்கடா இருக்கிற? யோ உன்னை தான்றையா.
ஏய் தாண்டாத ஏறி மெரிடியே.
யோ எங்க வீட்டுல இருக்கிறவரே.
கீரை வரல மிளகா வர.
ஏம்மா குரல் தான் கேக்குது, ஆளை காணுமே, எங்கிறாரு? ஏம்மா தோக்குறாரு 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 தோக்குறாரு.
அடி படமா ராஸ்கேலே, ஓத்தா தரப்பல.
என்ன?
ஏய் இவ்வளவு நேரம் கஞ்சி என்ன பண்ண? ஏய் என்ன பண்ண? யாரோட பேசிட்டு வந்த?
யோ வீட்டுல இருக்கிற வேலை யார் செய்வாங்க? உங்க அக்கா செய்வாளா? இல்ல உங்க அண்ணன் தம்பி செய்வாங்களா? இல்ல உங்க அப்பா செய்வாளா? இல்ல உங்க அக்கா செய்வாளா? இல்ல அந்த வாயால வந்துக்கிற என் சக்காத்தி அந்த ஓலை பண்ணியா உன் தங்கச்சி செய்வாளா? இவரு கழிட்டு தோட்டு பட்டுக்கிறாரியா. நான் தோடு சாப்பாடு தரலடியா, நான் கத்த கத்தியா புடங்க மேலு ஓடி போடுவேன்.
ஏய் ஏன்டி அவ்வளோ செய்யறாங்க? ஏன் செய்யறாங்க? நான் தான் உனக்கு தாலி கட்டி வச்சுக்கிறேன், நீ தானே செய்யணும்.
எதுக்கு அதை வீட்டுல வச்சுக்கிறேன்? நானா என்ன சாவடிக்கான ஜென்மத்தில் இருக்க
ஆமாண்டி, என் வீட்டுல இருப்பாங்க. நான் குடும்பத்தில் நான் தான் பெரிய புள்ள.
கத்தி குத்தி அவன் வீட்டுக்கு போறேன்.
ஏண்டி ஏ சீர்வரிசை கொடுங்க தங்கச்சிக்கு.
எவன் தானே எனக்கு அதுக்கு வச்சுக்கிறது நானு எனக்கு கொடுப்பேன்.
ஆமாண்டி எனக்கு ஏய் இவ்வளோ நேரம் கஞ்சி எடுத்து பண்ணாக்கா
தீபாவளியோடு போச்சு உடனே
அவ்வளோ அக்கறையா இருந்தா அவங்க தங்கச்சி போட்டு பத்திக்க சொல்லு போய்.
நான் பிஞ்சு பஞ்சம் நான் பண்றேனே.
பத்துப்பான். என்ன?
ஏய் கஞ்சி கொண்டு வர, கஞ்சி கொண்டு வர.
ஐயோ அட பாவிய, என் அச்சுடி வாயில போடினா சொட்ட. அடியாத்தா அடி அம்மாடி, அடியாத்தா அடி அம்மாடி, ஏடியா சுத்தமான பொறிக்கலக்காடி.
பாத்தாடி அம்மாடி, ஆத்தாடி அம்மாடி, இந்த ஊசுரு சேகரு சுத்தமான பொருத்தி லக்காடி.
நான் சும்மா இருந்தாலே என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே. இரும்போ என்னன்னு தெரியல, இரும்போ. ஐயோ ஐயோ
என்னன்னு தெரியல,
இரும்போ எட்டு முறையோ என்னன்னு தெரியல, இரும்போ எட்டு முறையோ.
என்னன்னு தெரியல.
சும்மா இருந்தாலே சொல்வாங்கி அடிக்கிறானே,
சும்மா இருந்தாலே சொல்லுவாங்க அடிக்கிறான். இரும்போ எட்டு முனையோ என்னன்னு தெரியல.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய், என்ன ஏய், என்ன பண்ண?
டேய் சின்ன நாளை பின்ன உதவுத்துலடா, அப்படி உதவியாடா.
வச்சிருப்பேன்
டேய் என்னத்தா?
வச்சிருப்பேன் நானு. ஐயோ, வச்சிருப்பேன் நான்.
ஏய் கை வச்சிருக்கான்னு கேளு. ஆ ஆ ஆ டேய் என்னடா, சின்ன விஷயத்த பெரிய விஷயமாக்கிட்டா.
இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசாக்கிட்டான். பெரிய ஏய் ஏய்,
பாரு என் பொட்டை என் அச்சி இப்படி வாயில போட வந்தாலே அரக்கா நான் வாரி வெயில போற தூங்கி போய் தோழி கட்டா உன்னை எத்து போய் எத்தாரோ உன்னை பொதைக்கோ என் அச்சி இப்படி வாயில போட்டீங்கடாடே. டேய், எங்க ஆத்தா விட்டு எனக்கு சொல்லும், எங்க அப்பா அம்மா என்னை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா?
எப்படி வளர்த்தாங்க?
எங்க அண்ணன் தம்பி ஒரே பொண்ணுன்னு ஒரே தங்கச்சி சொல்லி என்னை எப்படி வளர்த்தாங்க பாரு. என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமாடா?
எப்படி வளர்த்தாங்க? எப்ப
இந்த மேனி சிறு சிறு பாரு.
என்ன
எனக்கு தும்பப்பூ மேனியடா,
நீ துளக்கு போன அடி,
எனக்கு வாழைப்பூ மேனியடா, அந்த நான் இருக்கிறேன்.
நீ வண்ணாண்ட போன அடி,
எனக்கு அள்ளிப்பூ மேனியடா.
நீ அம்பன் அந்த போன அடி.
பாரு
ஏய், படவா ராஸ்கேலு, சாப்பாடு எப்படி? நான் பிஞ்சு பசங்க பேசுறேன் நீ. ஏய், எவனால பேசுறீங்க? ஏன் பேசுறீங்க?
யோ கஞ்சத்தாலியா ஒரு ஆம்பளை தலைனியா?
ஏய், ஆமா ஆமாங்க.
ஆம்பளை தலையா குடும்ப வீட்டுல எதனா வாங்கி போடுறியா? என்னடா வாங்கி போடுகிற? அரிசிக்குதா, பருப்புக்குதா, எண்ணெய்க்குதா, கடுக்குதா, மிளகாக்குதா, உப்புக்குதா, புளிக்குதா? டேய், கோயம்புத்தாலுக்கு கருவேப்பிலை காரி விட்டுவிட. என் வாங்கி கொடு பையா, என் வாசி கட்டு பையா, என் அந்த துணை பையா, என் பொறி துணை பையா, என் லக்கா பையா, என் பாடு போல, என் புறம்போக்கு, என் அம்போக்கு, என்
ஏய் ஏய் ஏய், அது படவா ராஸ்கேலு. ஏய், என்னடி வாங்கி போடலாம்? என்ன வாங்கி போடலாம்? ஏம்பா கேளுங்கப்பா. 1/4 கிலோ மிளகாத்தூள் வாங்கி போட்டேன், ஒரு வருஷம் வரக்கூடாது.
எவ்வளோப்பா?
4 கிலோ மிளகாத்தூள் ஒரு வருஷமா
காலையில மிளகாத்தூள் ஒரு வருஷமா?
ஏன் வராது?
டேய் எப்படிடா சொல்றா?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
சாப்பாடு கொண்டாந்து வச்சுக்கணும். பழைய சாப்பாட்டை உப்பு போட்டு பக்கத்தில் மிளகாத்தூள் வச்சுக்கணும். ஒரு புடி அள்ளணும், சாப்பிடணும். அந்த மிளகாத்தூள் மோது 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 பார்த்துக்கணும். ஏன் வராது?
பிரியாணி வாசனை அடிக்கணும்.
டேய், ஒரு வருஷம் இல்லடா, உன் ஆயுசுக்கு இருக்கடா அது 1/4 கிலோ மிளகாத்தூள்.
ஓ, 5 கிலோ அரிசி வேணும்பா.
ஆ எவ்வளோப்பா?
6 மாசம் வரக்கூடாது.
ஐயா ஐயா,
6 மாசம் ஏன் வராது?
5 கிலோ அரிசி 6 மாதம். டேய், நீயே ஒரு வேலைக்கு 5 கிலோ அரிசி துண்ணு.
ஏப்பா எல்லாம் வாங்கி போடுறேன், எல்லாம் ஓத்தாட்டுக்கு எடுத்து போறேன்.
ஆ
ஏம்மா இவன் வாயா வாயா நீ கோடிக்கு வைப்பறானே.
ஆமா ஆமாண்டியா.
மூட்டை கட்டி எங்க ஆத்தா வீட்டுக்காரங்க காரி மூஞ்சி அவன் ஆளுமாடா.
ஏய், வடவ ராத்திரி என்னடி பிஞ்சு பண்ணுது?
ஐயா
தம்பி கொண்டு வர இல்லை.
டேய், உன் என்னடா நான் ஒரு பொம்பளை தெரியல அடிச்சுக்கிறேன் நான்.
என்னடி? ஏய் ஏய்
பொட்டன்னு வச்சுக்கா உன் நான் பொட்டுன்னு அவரு பாரு.
ஏய் ஏய், பேர் என்ன பேர்?
ஏய், ஒரு பொம்பளை தெரியாது என்னைக்கு கை நீட்டி அடிச்சோ உன்னான வாழ போறது கிடையாது.
ஏய்
டேய், இப்ப உன்னை பைபாஸ் பண்ணிடுறேன்டா, டைவர்ஸ் பண்ணிடுறேன்.
ஏய் ஏய், டைவர்ஸ் பண்ண சொல்றீங்க.
டேய், எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்டா.
ஏய், அடி ஓத்தா ஓத்தாடி போறீங்க. உம்மள கோவம் வந்துச்சு, ஓத்தா தூக்கி போட்டு நக்கிடுவேன்,
என்ன பண்ணுவ?
டேய் டேய் டேய், நான் கண்ணு அடிப்பேன், நறுக்கிடுவேன்.
நரிக்கிடுவேன், நரிக்கிடுவேன்.
அது வேலையறா நீ.
அதெல்லாம் தரங்குதா?
ஏய், ஓத்தாடி போறீங்க போடி. நான் கட்டின தாலி நானும் கூட குண்டு மூர்த்தி அவுத்து விட்டு போறேன்.
எத்தனை நாளை போய் எத்தனை குண்டு கட்டினேன்?
எத்தனை குண்டுடா?
ஏய், நாணக்குள்ள ஒண்ணு, குண்டு ஒண்ணு, தாலி ஒண்ணு, மூர்த்தி அவுத்து விட்டு போறீங்க.
இருக்குதா? டேய், இந்த தாலி ஒண்ணு கட்டிருந்தாண்டா பொம்பளைங்களை மாட்டு அடி போல அடிக்குங்க.
ஆமாண்டி.
டேய், இந்த தாலியை கட்டி வர சொல்லுவேன். 3ஆம் மாசம் எங்க தாத்தா வீட்டுல தாலி பிடிச்சி பார்த்தாங்க. இதுல குண்டு நான் கல்யாணம் வாயசு பண்ண லட்சுமி போட்டு நான் எல்லாத்தையும் கோத்தாங்க. ஒரு தாலினா ஒரு தங்கத்திலயோ வெள்ளிலையோ கட்டுவாங்க, இல்லைன்னா மஞ்சா கொம்பு எடுத்து கட்டுவாங்க. இந்த காரி முஞ்ச பையன் சேப்பு காயம் கட்டி வச்சுக்கிறாமா? டேய், சேப்பு காயம் கடை கட்டுவாங்க தாலியில.
ஏய், 5 அறுபது கட்டினாங்க இல்லைன்னு சொல்ல, பத்திரமா கொண்டு வச்சுக்கிறேன், மாடியில் வச்சுக்கிறேன்.
எங்கப்பா மார்வாடி கடையில் எப்போ போய் எத்தாருத்தாதா?
யாரு நாம வாங்கி வந்துக்குவேன்.
ஆ ஏன் மார்வாடி கடையில் வச்சுக்கிற?
ஏன் இவன் போன் பண்ணலாம், என் வழியில ஏமா குளிப்பாங்க, அதனால எடுத்து பத்திரமா கொஞ்சம் மாறி
அதனால உன் பொண்டாட்டி கூட மார்வாடி கடையில் வச்சிடுறான்.
டேய், இந்த தாலி எனக்கு கழுத்துல கட்டிட்டு இந்த தாலி சும்மாவா குதி நின்னால குத்துது, உக்காந்தால குத்துது, பத்தால குத்துது, ஏந்தால குத்துது, ஓனால குத்துது, ஓடாந்தால குத்துது.
ஏய் என்ன?
உன் குத்தோ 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 குத்தோன்னு குத்தி தள்ளுற.
ஏய், குத்துட்டு தானே தாலி கட்டுறாங்க.
ஐயா ஐயா, டேய், இந்த தாலி கட்டிட்டு ஏன்னா அருணாட சந்தேக சந்தேக சந்தேகமா பெருசா போச்சு.
ஆமாண்டியா.
ஏமா ஒரு பால்காரன் நின்று பால் வாங்க முடியல. ஏன்டா வர பின்னாடியே?
ஏய் ஏய், பால் கேன் போனா பால் வாங்கினா உடனே வரணும்ல வீட்டுக்கு.
எதுக்கு வர? ஏன் வர?
அங்க 1 மணி நேரம் பேசிட்டு வரேன்.
அப்ப நான் பால்காரன் வச்சுக்கிறேன் நினைக்கிறேன்னா வச்சுன்னு போயிடானா.
ஆமாண்டியா. ஆமா,
அது மட்டும் இல்லம்மா, ஒரு 4 பொம்பளைங்களை அவரை சேர்ந்து ஏரி வேலைக்கு போட முடியல. கேட்டா கிளர்க்கு வச்சுக்கிறேன்னு கேட்கறான். அந்த ஏரி வேலை எங்க ஜென்மத்தை போட்டு நாங்கள் உழைக்கிறோம் பாரு. கஷ்டம் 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 கஷ்டம். ஐயோ ஐயோ ஐயோ. 6 மணிக்கு ஏற்றிக்கிற வீட்டு வேலை முடிச்சுட்டு பசங்களை பள்ளிக்கூடத்தில் அனுப்பிச்சிட்டு, யோ 10 மணிக்கு சீரி சிங்காச்சு ஒரு பாண்டு ஒன்று எடுத்து நாங்கள் ஏரி வேலை போட்டு எங்கள் ஜென்மத்தை போட்டு நெத்தி வேர்வை நிலத்துல விழ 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 விழ.
அங்க ஒரு மம்பி மண்ணு கூட வரல.
ஒரு மம்டி மண் கூட வரலடி பான்.
ஏன்டா இப்படி இன்சல்ட் பண்ற?
ஆமாண்டி.
250 ரூபா வாங்கல.
ஏய் ஏய்
வாரம் வாரம். யோ, இந்த தாலி என் வாத்தால கட்டியோ, இல்லை உங்க அண்ணன் தம்பி கட்டியோ, உங்க அக்கா தங்கச்சி கட்டியோ, அவங்ககிட்ட கட்டிக்க, அவங்ககிட்ட கொடுத்த. யோ பஸ்காரே, பூலூர் போமா, பூலூர் பூலூர் போமா.
போலூர் ஏமா போலூர் போதுமா? ஏய் சி போலூர் போதும், சீக்கிரம் வாமா, ஏறி உள்ள வாமா, ஏறி உள்ள வாமா.
அவன் கண்ணு அவன் மூஞ்சி போறான்.
ஏய் கேட்டாடியே போதும் போதும் சீக்கிரம் வாமா, நான் ஏத்துறேன் பாரு.
ஏய் ஏறி உள்ள வாமா.
ஏறி உள்ள வேணாப்பா, நடுவா கிளம்பி போங்க.
ஏமா சீக்கிரம் வாமா, உன்னை நிக்க வச்சு ஏத்துறேன்.
பாரு, சீக்கிரம் வாமா, நிக்க வச்சு ஏத்துறேன்.
நெக்கு வச்சு ஏத்துறாங்களா?
வாடியே.
ஏமா இன்னைக்கு போலூர் சந்தை 3 செங்கல் அடிக்கணும், சீக்கிரம் வாமா.
யோ, இப்படி இது போறியா இல்லையா?
எதை தானா இதுவும் ஆனோ?
ஏய் ஏய் வாடி, அடிக்க மாட்டேன் வாடி.
யோ, அந்த ஆள் ஏதோ சொல்றாரு பாரு.
ஏய் என்ன சொல்ற?
ஏய் இன்னைக்கு 3 செங்கல் அடிக்கணும் வர சொல்றேன் பொண்டாட்டி, சீக்கிரம்.
3 சிங்கிள் அடிக்கணுமா? வாடி, 3 சிங்கிள் அடிக்கணும்.
இந்தம்மா இன்ஜின் லோட லோடான்னு ஆடுது, ஆயில் சொட்டு சொட்டுன்னு ஓய்வுது.
கேளு கேளு அத்தை கேளு.
ஓ
எம்மாடா நல்ல வண்டியில ஏத்தாந்துக்கிறீங்களா?
சீக்கிரமா வாமா ஏத்துற உன்னை.
கேட்டியாடியே, இன்ஜினியர் லொட லொடன்னு ஆடுதான், ஆடு சொட்டு சொட்டுன்னு சொட்டுதான்.
ஆ ஆ உந்த அப்படியே கல கலகான்னு.
சீக்கிரமா ஏத்துறேன்ற பாரு.
ஏய், அந்த அந்த வண்டி பத்தி பேச உங்களுக்கு தகுதியே கிடையாது.
ஏய் ஏண்டி
நீங்க என்ன வண்டியா தாத்துக்கிறீங்க? அந்த மூஞ்சி கொஞ்சம் பாருங்கம்மா. ஏய், சுந்தரா டிராவல் சேர்த்தாந்துக்கிறீங்களா? பாய்க்கோ வாய் வந்தா நிக்க முத்தா, உக்கார முத்தா, படுக்க முத்தா.
என்னடி அந்த வண்டிக்கு?
டேய் நாராயணா கோவிந்தா அப்படி உக்காந்து ஒரு வேகத்துல டமால் டுமில் எங்க உயிரை கையில் பிடிச்சி வந்தா பாய்கோ.
ஏய்
என் தலையை என் தலையை தடுக்கிறாங்க. டேய் பஸ்கார நித்தியா
ஏமா இந்த லொக்கால் அடி கூட நீ எங்கன்னா எக்கடுக்குன்னா போ.
பாரு, அந்த ஆள் அவ்வளோ அளவு சொல்றான். உன்னால வாழ போத்த கிடையாது. தொக்கறாங்க பாரு எங்க பெரியமாலாம் அவங்களாம் சொல்லிட்டு நான் வரேன்.
ஏய் ஏய் வாடி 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 வாடி, குடும்பம் கட்டிட்டு வாடி.
வந்தது வந்தது வதிதான் வாங்க பாரா
ஏய் தலையோட துணி தர வாடி சீக்கிரம்.
ஓ அவன் மஸ்காரா வேற போதான் ஓடி போடு பழப்பட்டேன்.
அடிக்கவே மாட்டேன் வாடி.
டேய் இங்க வாங்க. ஐயா ஐயா, எம்மா எங்க வீட்டுக்கார பாரு, அஜித் குமார் மாரி இல்ல. எப்போ குஞ்சிடாண்டியா வரவாயெல்லாம் நல்லா மணிபாஸ் வாய் போட்டு எப்படி தராங்க.
இல்ல மொட்டை குஞ்சு.
யோ, இந்த தாலி என்னைக்கு என் கயிற்றுல கட்டியோ தெரியலையா?
ஆமா
உன்னை எட்டி எட்டி வச்சுங்கிறேன். இந்த தாலியில் ஏதோ குறை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வரியா?
நம்ம கூட்டி வச்ச மாதிரி பாரு, அவங்ககிட்ட கேள்வி என்ன குறை இருக்குதுன்னு.
வருவனா?
அடடே உக்கால ஒய்ய உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா நான் கூட்டி வச்சுடா சொல்றீங்க. டாய் வாடாங்க வா, என்னையா கூட்டி வச்சேன்னு சொல்ற?
நான் சொல்றேன்,
வாடா வா அப்படி வா. என்னடா?
தாலி எப்போ கட்டின கழுத்துல அப்படின்னு எட்டி எட்டி வந்துடுற என்ன?
ஆ அதனால என்னை கூட்டி வச்சுன்னு சொல்றியா? டேய் இதில் தான்டா குறை இருக்குது.
குறைக்குதான். என்ன சொல்ற?
ஆமாண்டா. டேய் இதில் 8 7 தானே பையன் இருக்குது, 8 7 தான் இருக்குது.
எட்டு வேலையா? ஆ ஆ ஆ பாண்டிச்சேரிக்கு அப்படியே இப்போ பாண்டிச்சேரிக்கு.
அதனால நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து பாண்டிச்சேரி போகிறேன்டா. ஆமாம், ரொம்ப கஷ்டம்டா.
ஆ ஒரு நூல் பத்தியா கஷ்டப்பட்டு
ஒரு நூல் ஒன்று வாங்கி வந்துடுறாங்க போய்.
இங்கிருந்து பாண்டிச்சேரி போய் கஷ்டப்பட்டு ஒரு நூல் ஒன்று வாங்கிறாரா?
நூல் போலுங்க
நீங்க போடா போலூருக்கு, சும்மா ஒரு கால் பவுன் தாலி வாங்கடா,
சும்மா கொட்டிப்பாடு வேலை இருக்குது கால் போனு.
போலுக்கு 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 கால் போன் தாலி.
கால் பவுன் தாலி வாங்க. ஆமா, நான் போய் நூல் வாங்கிறேன் பாரு.
ஆ ஆ ஆ
அந்த 8 7 கூட ஒன்று. ஆமா.
யோ யோ கட்டு சொல்றாயா? யோ தாலி வேலை கட்டு போற பெரிய மோலாடி சொல்லு.
நான் தாலி கட்ட போறேன். நல்லா தெரியுமோ? எட்டு ஊருக்கு கட்ட போறேன்.
கட்டு கட்டு.
முத்தி நாயகனே
போடே.
நாயகனே முக்கானா தன் மகன்
அதேதான்.
முத்தி நாயகனே முக்கானா தன் மகன்.
என்ன மோலாடி சொன்ன? என்ன மோலாடி?